அதே போல அதை விட பெருமதியானதுதான் நம்முடைய உயிர். நம்முடைய உயிர் நமக்கு அமானிதமாக தரப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் இந்த அமானிதத்தை பேணி பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு எனக்கும் உங்களுக்கும் இருக்கிறது. ஆனா நம்ம எல்லாரும் இதுல கேர்லெஸ். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், மன் குத்தில தூன தமிஹி ஃபஹுவ ஷஹீத். தன்னுடைய உயிருக்காக ஒருவர் போராடி மௌத்தானால் அவர் ஷஹீத் என்கிறார்கள். என்றால் அல்லாஹ் தந்த அமானிதம் அவன் எடுக்கும் வரைக்கும் பாதுகாக்கப்பட வேண்டும். எனவே இடையில ஒருவன் வந்து அதை எடுக்க முயற்சியும் போது நம்ம போராடி அதை பாதுகாத்தோமாக இருந்தால் நமக்கு சுவர்க்கம். சுப்ஹானல்லாஹ். அப்படி மௌத்தாகி விட்டோம் என்றால் ஷஹீத். அப்ப அல்லாஹு தாலா தந்திருக்கிற இந்த உயிரை பாதுகாப்பது, இப்ப உடம்பில வரக்கூடிய நோய்கள் உயிரை பாதிக்கும் என்று சொன்னால் உடலில் நோய் வராமல் பாதுகாத்துக் கொள்வது நம்முடைய பொறுப்பு. எப்படி நாம் வைத்திருக்கக்கூடிய அந்த மாணிக்கக்கல், நாம் வைத்திருக்கக்கூடிய நகை, நாம் வைத்திருக்கக்கூடிய அந்த பணம், இவற்றை நம்ம பாதுகாப்பதற்கான அரண்களை உருவாக்குகிறோமோ அதே போலதான் இந்த உயிரை பாதுகாப்பதற்கு தேவையான ஏற்பாடுகளை எல்லாம் நம்ம செய்ய வேண்டும். உடற்பயிற்சி செய்ய வேண்டும். உயிரை பாதுகாப்பதாக இருந்தால் உடற்பயிற்சி செய்ய வேண்டும். உணவு பழக்கம் ஒழுங்குபடுத்தப்பட வேண்டும். சுத்தம் சுகாதாரம் பேணப்பட வேண்டும். ஆனா நமக்கு இதெல்லாம் மார்க்கம் கிடையாது. நம்ம மார்க்கத்தை எங்க பார்க்கிறோம் என்றால் வெறுமனே இபாதா மஹ்தா என்ற அந்த ஒரு சர்க்கிளுக்குள் தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ், திக்ரு செய்யறது, குர்ஆன் ஓதுறது, வெளிப்படையான சில சுன்னாக்களை பின்பற்றுவது என்பதில் தான் நம்ம கவனம் செலுத்துகிறோமே தவிர இது ஒரு பேசிக்கான விஷயம். இதை நாம் கவனத்தில் எடுப்பதில்லை. இன்னும் ஒரு பக்கம் பாருங்கள், இந்த உயிர் நம்மிடத்தில் அமானிதமாக இருப்பது போல இந்த உயிரை பாதுகாக்க வேண்டிய பெரிய ஒரு பொறுப்பு மருத்துவர்களுக்கும் இருக்கிறது. ஒரு பேஷண்ட்.